பயப்பட தயாராக இருங்க. Welcome to the night of fear. இந்த நிகழ்வு 1996 June 18, water park of New England, சேலம்ன்ற ஒரு பகுதியில் நடந்திருக்கு. இந்த பகுதியில் பார்க்குன்றவரோட ஃபேமிலி தங்கிட்டு வராங்க. இவங்களுக்கு ரெண்டு பிள்ளைங்க. ஒருத்தவங்களுடைய பேர் எமிலி பார்க், அந்த பையனோட பேர் வந்து பார்த்திங்கன்னா ஈத்தன் பார்க். ஒரு நாள் அந்த பொண்ணும் அந்த பையனும் ஸ்கூலுக்கு போயிட்டு வரும்போது அவங்க நடந்து வர பாதையில் ஒரு பெல்லை ஒன்று பார்க்குறாங்க. அந்த பொண்ணுக்கு அந்த பெல்லை பார்த்தோன்னே பிடிச்சிருச்சு. ஏன்னா அந்த பெல்லு ரொம்ப அழகாக இருக்குது. எமிலி அதை பார்த்தோன்னே அதை எடுத்து தன்னோட பேக்கில் வச்சுட்டு அதை தன்னோட வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறா. அதை எடுத்துகிட்டு போன எமிலி சாப்பிட்டுட்டு அந்த பெல்லை ஒரு தடவை பார்த்துட்டு அதை என்ன பண்ணுறாங்க, ஹாலில் வச்சுட்டு போயிடுறாங்க. தன்னோட அறையில் போயிட்டு நல்லா தூங்குறாங்க. எமிலி அன்றைக்கி நைட்டு நல்லா தூங்கிட்டுருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான பெல் சவுண்டு கேட்டுக்கிட்டே இருக்குது. அந்த பெல் சவுண்டு எமிலியை தூங்கவே விடலை. அவங்க எந்திரிச்சு என்ன இது சவுண்டுன்னு சொல்லிட்டு வராங்க. கீழே தன்னோட ஹாலுக்கு வந்து பார்க்குறாங்க, அந்த பெல் சவுண்டு எங்கேருந்து வந்துச்சுண்டு. ஆனால் எங்கேருந்து வரல. அந்த பெல்லு வந்து பார்த்திங்கன்னா வாசல் முன்னாடி விழுந்து கிடக்கு. உடனே இந்த பெல்லை யார் இங்கே கொண்டு வந்து போட்டான்னு அவங்க ரொம்ப யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த பெல்லை எடுத்து ஏற்கனவே இருந்ததான அந்த ஹாலில் அந்த அதே இடத்துலையே அந்த பெல்லை வச்சிட்றாங்க. மறுநாளும் எமிலி நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி ஒரு பெல் சவுண்டு திரும்பியும் கேட்குது. அவங்க உடனே தூக்கத்தில் இருந்து டிஸ்டர்ப் ஆகிட்டாங்க. எமிலி உடனே எந்திரிச்சு போய் தன்னோட வீட்டில் அந்த ஹாலில் போய் பார்க்கும்போது அந்த கதவுக்கிட்ட அந்த பெல்லு கிடக்கிறத பார்க்குறாங்க. உடனே அதிர்ச்சியாகி இந்த பெல்லு திரும்பி எப்படி இங்கே வந்துச்சுன்னு பார்க்கும்போது பின்னாடி இருந்து ஒரு சவுண்டு வருது. இதோட ரெண்டாவது நாளாக இந்த சவுண்டு கேட்குது. நானும் இந்த பெல்லை வந்து இதோட ரெண்டாவது தடவை இங்கே பார்த்துட்டேன்னு சொல்லி அவங்க அம்மா சொல்கிறாங்க. உடனே அவங்க அம்மா அந்த பெல்லை எடுத்து வீட்டிலேருந்து வெளியில் தூக்கி எறிகிறாங்க. அதை பார்க்குற அந்த எமிலி உடனே அவங்க அம்மா சொல்கிறாங்க, எதுவும் கீழே இருந்து எடுத்துகிட்டு வராத அப்படின்னு சொல்கிறாங்க. இனி எமிலி மறுநாள் ஸ்கூலுக்கு போயிட்டு நடந்து திரும்பி வராங்க. அவங்க வரும் பொழுது எந்த இடத்துல அந்த பெல்லை எடுத்தாங்களோ அதே இடத்துலையே அந்த பெல்லை திரும்பி பார்க்குறாங்க. அது அதிர்ச்சியில் உறைஞ்சி போய் நிற்கிறாங்க. அப்போ தான் எமிலி யோசிக்கிறாங்க, இந்த பெல்லுக்குரிய யாரோ ஒரு உரிமையாளர் தான் இந்த இடத்துல இறந்துருக்காங்கன்றத. அந்த பெல்லை நம்ம எடுத்துகிட்டு போனனால தான் நம்மக்கிட்ட வந்து அந்த பெல்லை எடுக்க ட்ரை பண்ணியிருக்காங்கன்றத உணர்றா.